நந்தீஸ்வரா, உன் திருவடியை தினம் பூசிக்கு அருள் செய்தாயே. மாணிக்க வாசகா, உன் திருவடி தினம் பூசிக்கு அருள் செய்யப்பா. இப்படி கேட்டுக்கிட்டே இரு. நாக்கு தருபுறபடி கேளு. பதஞ்சலி முனிவா, இந்த பாவி ஒரு பார்த்த பார்வை பாரப்பா நந்தீஸ்வரா, கேட்டுக்கிட்டே இரு. இப்படி இருந்தால் கனத்த மனம்னா, கனத்த மனம் உறுதியுள்ள மனம். ஆனால் எல்லா மனிதனுக்கும் சந்தேகம் இருக்கும். ஐயத்து நீங்கள் தெரிந்தாருக்கு வையத்தின் மான நடையை துடுத்தினா சந்தேகம் வரும். தடையவெனில் அஞ்ஞான சந்தேக விபரீதனும் பட செய்யும் இந்த முன்னும் பல ஜென்ம பழக்கத்தாலே உடனுடன் வரும் உட வந்தால் உயர் ஞானக்கெடும். ஆக ஒவ்வொரு மனிதனையும் சந்தேகம் என்ற நோய் வாட்டும். அதுக்கு என்ன யோகான்னு கேட்டால், அந்த சந்தேகம் தீர்வதற்கு ஆசான் ஆசி வேண்டும். மானசீகமாக இருந்து வணங்க வேண்டும். காலை எந்திரிக்கும் போதே முருகா அக அத்தீசா சாஸ்தாங்க வீழ்ந்து வணங்கும். யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது. எந்திரிக்கும் போதே வீழ்ந்து வணங்கணும். அப்போ வீழ்ந்து வணங்கி கேட்கணும், நீ பெற்ற பேரின்பத்தை பெற வேண்டும். அப்படியே காசாமாகும். இந்த கைகளால் செய்த பாவங்கள், சொல்லால் செய்த பாவங்கள், உடம்பால் செய்த பாவங்கள் அத்தனையும் உன் திருவடியால் உன் சம சமர்ப்பிக்கிறேன். இந்த பாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை போன்ற பாவிகளுக்கு அருள் செய்திருக்கிறாய் என்பது தெரியும் உங்களுக்கு. எத்தனை பாவிகள் உன் திரு திருவடியை பூஜை செய்திருக்கிறார்கள். எத்தனை பாவிகள் உன் ஜென்மத்தை கிடைத்திருக்கிறார்கள். நானும் உன் திருவடியை பூஜைக்கிறேன். அதுக்கு உன் ஆசி வேண்டும். அதுக்கு உன் ஆசி இல்லாமல் உன் திருவடியை பூஜிக்கக்கூடாது.